வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எக்கச்சக்கமான ஹெல்ப்பர் லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. 21,000 வரைக்கும் 23,000 வரைக்கும் சம்பளத்துல எல்லாம் லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட நிறைய ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம நேரலையும் அதுதான் வரும். நேரலை 10:30 மணிக்கு துவங்கும். 2 மணி நேரம் நேரலை வரும். நேரலையிலையும் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான வேலை வாய்ப்பு நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். எவ்வளோ பேர் லைவ் கால் பண்ணாலும் அவங்களுக்கு கம்பெனி நம்பர் நம்ம இலவசமாக கொடுக்க போகிறோம். லைவ் நம்பர் இப்போ கொடுக்குறோம். இப்போ வேலை தேவைப்படுறீங்க, இப்போ இருந்தே நீங்கள் கூப்பிட ஆரம்பிக்கலாம். 9629222277. வாங்க, என்னென்ன ஹெல்ப்பரில் வேலை வாய்ப்பு இருக்குன்னு இப்போ ஷார்ட்டாக பார்ப்போம். 10:30 மணிக்கு நேரலையிலையும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முருகேஸ்வரி ஏஜென்சிஸ்ன்னு சொல்லி புதுக்கோட்டையில நிறைய பேர் உங்க ஊருக்கு பக்கத்திலேயே இருக்கிற ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க. புதுக்கோட்டையில ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. இது என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கன் கட்டிங் ஒர்க்கு. அதாவது உங்களுக்கு சிக்கன் வெட்ட தெரிஞ்ச நிறைய பேர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு சிக்கன் கட்டிங் ஒர்க்கு. ஒரு நாளைக்கு 400 ரூபா சம்பளம், 200 ரூபா பேட்டா. 63 கள்ளிப்பட்டி மெயின் ரோட்ல இந்த நிறுவனம் இருக்கு. சிக்கன் கடையில ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு, சிக்கன் கட் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு. சம்பளம் 25,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு 400 ரூபா சம்பளம், 200 ரூபா பேட்டா கொடுப்பாங்க. 25,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வரும். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காளியம்மாள் ஸ்டீல்ஸ், காளியம்மாள் டைல்ஸ். இந்த மிகப்பெரிய நிறுவனத்துல லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. சம்பளம் 21,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கு அந்த நிறுவனம் தயார். லோடுமேனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. டைல்ஸு, அப்புறம் பாத்தீங்கன்னா சிமெண்ட்டு, செங்கல், இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் வந்து நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். லோடிங் அன்லோடிங் வேலை வாய்ப்பு, லோடுமேன் வேலை, 21,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் இந்த காளியம்மாள் ஸ்டீல்ஸ்ல 6 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. லோடுமேன் வேலை வாய்ப்பு. நிறைய பேர் செட்டா டீமா வந்தா வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு காளியம்மாள் ஸ்டீல்ல பல்லட ரோடு கணபதி பாளையத்துல தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து கூப்பிடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் நல்ல சம்பளம். அடுத்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்குள்ள கம்பெனிக்குள்ள ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு கொடுங்க. ரூபா அன்கோ ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு, கம்பெனியில ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர், பேக்கிங் ஹெல்ப்பர் இந்த மாதிரி. அடுத்து சிவசக்தி காஜாபட்டன் இந்த நிறுவனத்துல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. 12,000 இருந்து 16,000 சம்பளம். வித்யாலயம் காஜாபட்டன்ல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. திருப்பூர் கம்பெனிகள்ல காஜாபட்டன்ல வேலை வாய்ப்பு. அடுத்து இன்னொரு நிறுவனம் சிக்கன் ஸ்டால்ல வேலை வாய்ப்பு, எஸ்கே சிக்கன். இங்க ஹெல்பர் வேலை வாய்ப்பு. சிக்கன் ஷாப்ல சப்ளை ஒர்க்கு அதெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி. இதுக்கு முன்னாடி வந்தது சிக்கன் வெட்டுற மாதிரி, இது சிக்கன் கடையில சப்போர்ட் பண்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கல்யாணி பெட்ரோல் பங்க். இங்க பெட்ரோல் பங்க்ல ஹெல்பர் வேலை வாய்ப்பு, பம்ப் ஆபரேட்டர் மாதிரி. சம்பளம் 12,000 இருந்து 15,000 சம்பளம், தங்குற இடத்தோட. இந்த வீடியோல நம்ம சொல்றதெல்லாம் விதவிதமான ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் நல்ல சம்பளத்துல இருக்கு, தங்குற இடத்தோட இருக்கு. அதுவும் உங்க ஊர்ல இருந்தே நீங்க போன்ல பேசிட்டு எல்லாம் ஃபைனல் பண்ணிட்டு அப்புறம் கிளம்பி வந்துக்கலாம். எல்லா வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 150 கட்டுற மாதிரி வரும். அதுக்கு 6 மாசம் வேலிடிட்டி இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் அந்த வேலை செட் ஆகலினாலும் உடனே உங்களுக்கு அடுத்த வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்க. நீங்க எங்கேயும் வேலை தேடி அலைய வேண்டியதில்லை. 16 வருஷமா நம்ம GVS Jobs இருக்கு. இது போக இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல டையிங்ல இருக்கு. டூவின் கிரியேஷன்ல நிட்டிங் ஆபரேட்டரா இருக்கு. சம்பளம் 38,000. நீங்க நிட்டிங் ஆபரேட்டரா இருந்தா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 38,000 சம்பளம், கட்டாங்காடு. இதுவும் தங்குற இடத்தோட. இந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்பை இன்னைக்கு 10:30 மணி நேரலையில் நம்ம பார்ப்போம். 2 மணி நேரம் நேரலை வரும். நேரலையிலேயே உங்க சந்தேகங்கள் எது வந்தாலும் லைவ்லயே என்கிட்ட நீங்க பேசலாம். அடுத்து 10:30 மணி நேரலையில் சந்திப்போம். இப்ப வேலைக்கு தேவைப்படுறவங்க இப்பவே கால் பண்ணி நம்பர் வாங்கிக்கிறவங்க 9629222277 கால் பண்ணிருங்க. மெயினா ஜிவிஎஸ்ல அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 150 கட்டுற மாதிரி வரும். அதுக்கும் 6 மாசம் வேலிடிட்டி இருக்கும். இலவசமாவே நம்பர் வாங்கி இலவசமாவே கம்பெனிக்கு பேசி ஃபைனல் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு 6 HR இருக்காங்க. அடுத்த வீடியோ 10:30 மணிக்கு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். மெயினா காலையில 10 மணிலேருந்து 6 மணிக்குள்ள மட்டும் கூப்பிடுங்க. மற்ற நேரத்துல HR இருக்க மாட்டாங்க. 10:30 மணி நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.